ஹலோ யோகம் வியூவர்ஸ், நான் சங்கீதா. இன்னைக்கு என்ன ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த் டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு hair growth நல்லா இருக்கணும், அதுவும் சீக்கிரமாவே ஒரு பத்து நிமிஷத்துல hair growth இருக்கணும், அதாவது hair growthனா hair கொட்டாமையாவது இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும் இல்லைங்களா? ஸோ நீங்க வந்து ஒரு சேர்ல ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்த வாக்குலயே உங்களோட ஹேருக்கு, உங்களோட முடியோட வேர்க்கால்களுக்கு, முடிகளுக்குமே கூட ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும், ஒரு நல்ல திக்னஸ் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணி நீங்களுமே பயன் பெறலாம் இல்லைங்களா? அதுல ஒரு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பா இப்ப நான் சொல்ல போற இந்த hair care டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. முடியோட வளர்ச்சி மட்டும் இல்லாம முடி உதிராமையும் கூட உங்களால கண்டிப்பா உங்களை நீங்க பாத்துக்க முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல குளிர்ந்த எண்ணெயை பயன்படுத்தலாம். எண்ணெய் என்ன அப்படின்னா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் அல்லது ஆவாரம் பூ எண்ணெய் நீங்க பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நீங்க எண்ணெயை பயன்படுத்துறதுனால கண்டிப்பா உங்களோட முடியோட வேர்க்கால்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிறது மட்டும் இல்லாம முடிகள் கொட்டாமையும் கூட நிறைய வளர்றதுக்கும் முடிகள் நிறம் கருமையா மாறுறதுக்குமே கூட வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ நம்ம மூன்று விதமான முறைகள்ல ஆயில் மசாஜ் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ஸ்கால்ப்ல நல்லா ஆயில் எல்லாம் படுற மாதிரி நல்லா ரெண்டு கைகள்லையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது ஒவ்வொரு பார்ட்டா பிரிச்சு மசாஜ் பண்ணிக்கலாம். அடுத்ததா லைட்டா அழுத்தம் கொடுத்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கலாம். அடுத்ததா நம்ம நார்மலா வந்து ஆயில் எப்படி தேய்ப்போம், இப்படி இந்த மாதிரி தேய்ப்போம் இல்லைங்களா? அப்படியே கொஞ்சம் இப்படி கைகளால நகம் படாம வேர்க்கால்களுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கிற மாதிரி இந்த மூன்று வகையான எண்ணெயை வச்சு மூன்று வகையான மசாஜ் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முடியோட வேர்க்கால்கள் நல்லா பலம் பெறும். அது மட்டும் இல்லாம முடி உதிராம பாத்துக்கும். நம்ம ஸ்கால்ப்ல நல்லா வந்து மசாஜ் கொடுக்கறதுனால ஹீட்டை குறைச்சு இது வந்து முடி வளர்ச்சியை உங்களுக்கு நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இந்த மூன்று வகையான எண்ணெயை பயன்படுத்தி இந்த மாதிரி மசாஜும் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களோட hair growthக்கு இது ஒரு நல்ல சொல்யூஷனா இருக்கும். இவ்வளவு நேரமா நான் சொன்ன இந்த ஆயில் மசாஜ் வந்து நீங்க ஜஸ்ட் த்ரீ மினிட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். அடுத்து வந்து ஃபோர் டு செவன் மினிட்ஸ் நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட தலைக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்கணும். அதாவது டேப்பிங் மெத்தட் நீங்க யூஸ் பண்ணணும். நார்மலா நீங்க ஆயில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் இப்படி உங்களோட முடிகளுக்கு வந்து வேர்க்கால்கள்ல நல்லா படுற மாதிரி இந்த மாதிரி டேப்பிங் மெத்தட் நீங்க யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி டேப்பிங் மெத்தட் கொடுத்து உங்களோட முடியோட வேர்க்கால்களை, உங்களோட ஸ்கால்ப்பை வந்து நீங்க நல்லா எனர்ஜெட்டிக்கா ஆக்டிவா பண்ணீங்க அப்படின்னா வேர்க்கால்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆயிட்டு முடி உதிர்வு அப்படிங்கிறது கட்டாயமா குறைய ஆரம்பிக்கும். முடியோட வேர்க்கால்கள், முடிகள் எல்லாமே கூட நல்லா வலு பெறத்துக்குமே கூட இந்த டேப்பிங் மெத்தட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்ததான் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதாவது செவன் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சேர்ல உட்காந்து தான் இப்ப இந்த மசாஜ் எல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? அதுல அப்படியே சேர்ல மெதுவா தலைகீழா நீங்க வந்து உங்களோட தலைய சேர்ல உட்கார்ந்தபடி தலைகீழா கவுத்துட்டு நீங்க ஒரு லைட் மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னாலும் வேர்க்கால்கள் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிறது மட்டும் இல்லாம முடி உதிர்வும் இல்லாம உங்களோட முடியை வந்து ரொம்ப அடர்த்தியா திக்னஸா ஷைனிங்கா வச்சுக்கிறதுக்குமே கூட ரத்த ஓட்டத்தை உங்களோட தலைமுடியில வேர்க்கால்களுக்கு ரத்த ஓட்டம் சீரா இருக்கிறதுக்குமே கூட இந்த தலைகீழா வணங்குறது அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு யூஸ்ஃபுல் மெத்தடா இருக்கும். அடுத்ததா நீங்க ஒரு பத்து நிமிஷம் என்ன பண்ணணும் அப்படின்னா மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி இந்த மாதிரி எல்லாம் நீங்க எடுத்துட்டு வரும்போது கண்டிப்பா முடி உதிர்வு குறைஞ்சு வேர்க்கால்கள் நல்லா ஸ்ட்ராங் ஆயிட்டு கண்டிப்பா உங்களுக்கு வந்து முடி உதிர்வு அப்படிங்கிற ஒரு தொந்தரவு இல்ல ரொம்ப அளவுக்கு அதிகமா வந்து ஆஹ் நிறைய சொட்டையா இருக்கு, இந்த இடத்துல வந்து ஒரு பேபி hair கூட வரல அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த சின்ன சின்ன மெத்தட்ஸ் வந்து ஒரு நல்ல சொல்யூஷனா இருக்கும். மூச்சு பயிற்சி நீங்க எடுத்துக்கும் போது உங்களோட ஸ்ட்ரெஸ் குறைஞ்சு ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கும்போது தான் நம்மளோட தலையில ரத்த ஓட்டம் சீராகி கண்டிப்பா வேர்க்கால்கள் அப்படிங்கிறது ஸ்ட்ராங் இல்லாம இருந்தா கூட நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ நீங்க ஒரு டென் மினிட்ஸ் அளவுக்கு ரிலாக்ஸ்டா மூச்சு நல்லா இழுத்து விட்டீங்க அப்படின்னா நம்ம உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை நம்ம நிறைய எடுத்துக்கும் போது ரத்த ஓட்டம் தலைகளுக்கும் கூட நல்லா சீராயிட்டு முடி வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கிறத உங்களால உணர முடியும். ஏன் அப்படின்னா தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி எல்லாமே மன அழுத்தம் அதிகமா இருந்தாலும் குறைக்கிறதுக்கு ரொம்ப ஒரு அதிகப்படியான ஒரு நல்ல வழிகள் அப்படின்னே சொல்லலாம். மன அழுத்தம் அதிகமா இருந்தாலும் முடி அப்படிங்கிறது கண்டிப்பா கொட்டிரும். ஸோ மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பயிற்சிகளுமே கூட நம்ம மேற்கொள்ளலாம். இந்த பத்து நிமிஷம் எளிமையான வழிமுறையை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணீங்க, அதாவது ஒரு முப்பது நாள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு முடி உதிர்வு அப்படிங்கிறது குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாம உங்களோட தலைக்கு, தலைமுடிக்கு அந்த வேர்க்கால்களுக்கு ரத்த ஓட்டம் சீராகி முடி அதிக வளர்ச்சி பெறதையும் நிறைய பேபி ஹேர்ஸ் வர்றதையும், அது மட்டும் இல்லாம உங்களோட மைண்டு உடம்பு எல்லாமே ரிலாக்ஸா இருக்கிற ஒரு ஃபீலும் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். ஸோ தேர்ட்டி டேஸ் இந்த சிம்பிளான வழிமுறையை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுத்ததான் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆண்கள் பெண்கள்லாம் எந்த மாதிரியான வழிமுறைகளை பயன்படுத்தினாங்க, அப்பெல்லாம் ஏன் உடல் சம்பந்தமா நோய்களா இருக்கட்டும் இல்ல முடி உதிர்வா இருக்கட்டும் இல்லாம இருந்தது அப்படின்னா, அப்போ இயற்கையை தழுவிய உணவு முறைகள், hair கேருக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களா இருக்கட்டும், எதுவுமே ரசாயனங்கள் கலக்காம இயற்கை மூலிகைகளை கொண்டே தான் எல்லாமே பயன்படுத்தினாங்க. அதனாலதான் அவங்களுக்கு வந்து முடி உதிர்வு சம்பந்தமாகட்டும் அல்லது தலையில பொடுகு, அரிப்பு, அதிகமா முடி உதிர்வு இருக்கு, இல்ல சீக்கிரமா வந்து முடி ரொம்ப வெள்ளையாயிருது, இந்த மாதிரி எந்த தொந்தரவுமே இல்லாம இருக்க முடிஞ்சது. ஸோ இயற்கை மூலிகைகளை தழுவி நம்ம எந்த அளவுக்கு தலைமுடிய hair care பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு முடி உதிர்வு பொடுகுங்கிற தொந்தரவே இருக்காது. நம்ம அதுக்கு எந்த மாதிரியான வழிமுறைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, ஷாம்புக்களை எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு பாசிப்பருப்பு, பூலாங்கிழங்கு, சீயக்காய், வெந்தயம் இதை நீங்க ரெகுலரா பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட முடிகளுக்கும் உங்களோட தலைக்கும் ரொம்ப அதிக ஒரு நன்மை கிடைக்கும். ஏன் அப்படின்னா வெந்தயம் பாத்தீங்க அப்படின்னா ஹீட்டை குறைச்சு உங்களோட முடிய, வேர்க்கால்களை, உங்களோட தலை மண்டையை வந்து நல்ல ஸ்கேல்பை வந்து ரொம்ப கூலிங்கா வச்சிருக்கும் இல்லையா. சீயக்காய் பாத்தீங்க அப்படின்னா வேர்க்கால்களை ரொம்பவே ஸ்ட்ரென்தன் பண்றதா இருக்கும். அதே மாதிரி பாசி பயிறு எண்ணெய் பிசுபிசுப்பை நீக்கி உங்களோட தலை முடிய ரொம்ப நல்ல ஷைனிங்கா வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பூலாங்கிழங்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தலைக்கு நல்ல ரத்த ஓட்டத்தை கொடுத்து எந்த ஒரு கிருமிகளும் தாக்காம முடியோட வேர்க்கால்கள், முடிகள் நல்ல திக்னஸா இருக்கிறதுக்கு பாசிப்பயிறு, ஆஹ் சீயக்காய் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சீயக்காய் முடியோட வேர்க்கால்களையும் முடிகளையும் ரொம்ப திக்னஸா வச்சுக்கும். ஸோ இந்த நான்கு பொருட்களை நீங்க தினசரி உங்களோட தலைமுடிக்கு பயன்படுத்துனீங்க, ஷாம்புவா இருக்கட்டும், ஹேர் டையா இருக்கட்டும், வேற எந்த ரசாயனங்களும் பயன்படுத்தாம இதை மட்டும் நீங்க பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பா உங்களோட தலைமுடியில இருக்கக்கூடிய மாற்றங்களை சீக்கிரமாவே உங்களால உணர முடியும். அடுத்ததா சில எண்ணெய் வகைகள் பார்க்கலாம். இந்த எண்ணெய் வகைகள்லாம் நம்ம தலைக்கு அப்ளை பண்றதுனால எந்த அளவுக்கு முடியோட வேர்க்கால்கள், முடிகள் திக்னஸா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தென்னம்பாலை எண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஹேர் வந்து நல்லா ஷைனிங்கா இருக்கும். அடுத்ததா ஆவாரம் பூ எண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா மாசற்ற ஒரு முடி வளர்ச்சிக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்ததா நல்லெண்ணெயும் வெட்டி வேரும் யூஸ் பண்ணோம் அப்படின்னா முடியில, அதாவது நம்மளோட முடியிலையா இருக்கட்டும் ஸ்கால்ப்லயா இருக்கட்டும் இருக்கக்கூடிய ஹீட்டை குறைச்சு ரொம்ப தலைமுடிய ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு உதவும். இதனால வந்து வேர்க்கால்கள் வலுவிழக்காது. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா எலுமிச்சை பிளஸ் நல்லெண்ணெய் இதை கலந்து தலைக்கு தேய்க்கிறதுனால பொடுகு வேற எந்த ஒரு கிருமிகளுமே கூட தலை முடியோட வேர்க்கால்களை தாக்காம இந்த எலுமிச்சையும் நல்லெண்ணையும் ரொம்ப ஹேரை கேரா பாத்துக்கும். அடுத்ததா நன்னாரி, பூலாங்கிழங்கு, விளாமிச்சை வேர் இதெல்லாம் சேர்த்த எண்ணெயை நம்ம வந்து முடிக்கு அப்ளை பண்றதுனால முடியை வந்து ஸ்கேல்பையும் சரி முடிகளையும் சரி நல்லா குளிர்ச்சியா வச்சிருக்கும். மேக்சிமம் ஹீட் அதிகமா இருந்தா கூட முடி உதிர்வு அப்படிங்கிறது ஏற்படும் இல்லையா? ஸோ முடியையும் வேர்க்கால்களையும் கூலிங்கா வச்சுக்கிறதுக்கு இந்த எண்ணெய் முறைகளையுமே கூட நீங்க பயன்படுத்தலாம். இந்த எண்ணெயில ஏதாவது ஒரு வகை எண்ணெயை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா மாற்றத்தை உணர்வீங்க. பழங்காலத்துல பயன்படுத்தின சில hair care டிப்ஸ் பத்தி இப்ப பார்க்கலாம். மேக்சிமம் செம்பருத்தி பூவை வந்து அரைச்சு பேஸ்ட் மாதிரி பண்ணியோ அல்லது எந்த விதம் நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கோ அந்த மாதிரி செம்பருத்தி பூ இலைகளை நம்ம தலைமுடிக்கு சேர்த்துக்கிறதுங்கிறது ரொம்ப கூலிங்காகவும் முடியை நல்லா வளர செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தலைக்கு வந்து மிளகோட நல்லெண்ணெயை சேர்த்து நம்ம நல்லா மசாஜ் பண்ணிட்டு குளிச்சோம் அப்படின்னாலும் ஹீட்டை குறைக்கிறது மட்டும் இல்லாம அந்த மிளகு வந்து அந்த மிளகுல இருக்கக்கூடிய காட்டம், பொடுகு, பேன் இந்த மாதிரி தொந்தரவுகள் இல்லாம நம்மளோட ஹேரை வந்து கேரா பாத்துக்கிறதுக்கு அதுவுமே ஹெல்ப் பண்ணும். அடுத்தது புளித்த தயிர்ல நம்மளோட தலைமுடியை நல்லா அலசிட்டு வந்தோம் அப்படின்னா முடியோட வேர்க்கால்களுக்கு நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைச்சு முடி ரொம்ப ஆரோக்கியமா வளர்றதுக்கு ரொம்பவே உதவும். அடுத்ததா ஆண்களோட மீசை தாடி வளர்ச்சிக்கு கூட வெந்தயம் நல்லா ஊற வச்சுட்டு பேஸ்ட் பண்ணி எந்த இடத்துல முடி வளர்ச்சி கம்மியா இருக்கோ அங்க அப்ளை பண்ணோம் அப்படின்னா முடி வளர்ச்சிங்கிறது அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. அடுத்ததா முடி வெட்டக்கூடிய நாட்களுமே கூட அமாவாசை, பௌர்ணமி இந்த இரண்டு நாட்கள்ல ஏதாவது ஒரு நாட்கள்ல வெட்டிக்கிறது அவங்களோட முடி வளர்ச்சிக்கு, அது மட்டும் இல்லாம அவங்களோட உடல் நலத்துக்குமே கூட அது ஒரு நல்ல தீர்வா இருக்கும். அந்த காலத்து உணவுகள் மூலமா எப்படி முடியை ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அரிசி, பருப்பு, நல்லெண்ணெய் இதை நம்ம ரெகுலரா பயன்படுத்தணும் நம்மளோட உணவுல அப்படின்னா கண்டிப்பா முடி வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே அருமையா இருக்கும். அடுத்ததா நீங்க வந்து நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகள்ல பழங்கள், உலர் பழங்கள், நாவற்பழம் இந்த மாதிரி நீங்க ரெகுலரா எடுத்துக்கிட்டீங்கன்னா முடியோட கருமை நிறத்துக்கும் நிறைய விட்டமின்ஸ் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது ஆட்டுப்பால், பசும்பால் பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளோட முடிகளுக்கு ஸ்கால்ப்புக்கு தேவையான கால்சியம் கிடைக்கிறதுனால முடி உதிர்வு கட்டாயமா குறைஞ்சிரும்.
முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இதையெல்லாம் நீங்க பயன்படுத்தினீங்கனாலும் முடி வளர்ச்சி, முடியோட கருமை நிறத்தை அது வந்து ரொம்பவே நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு அதாவது ஒரு ஒன் மந்த் யூஸ் பண்ணும்போதே கண்டிப்பா உங்களுக்கு அந்த மாற்றம் புரியும். அடுத்ததா தேங்காய் துருவல், தேங்காய் பால் பயன்படுத்தினீங்க அப்படின்னாலும் தலையில இருக்கக்கூடிய பொடுகு இந்த மாதிரி தொந்தரவுகள் இல்லாம முடியோட வளர்ச்சி, கருமை நிறம், ஷைனிங்க்கு தேங்காய் துருவல் ஆகட்டும் தேங்காய் பால் ஆகட்டும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அந்த காலத்துல எந்தவித ரசாயனங்களும் இல்லாம இந்த மாதிரி ஒரு வழிமுறைகளை கூட ஃபாலோ பண்ணாம எப்படி ஹேரை ரொம்ப கேரா வச்சுக்கிட்டாங்க. நம்ம இப்ப என்ன மிஸ்டேக் பண்றோம் அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி chemical shampoo, chemical hair dry, நம்ம வந்து ஹேர் ஸ்ப்ரே யூஸ் பண்றது, இந்த மாதிரி எந்த மெத்தடும் அந்த காலத்துல இல்லை. ஸோ முடி வளர்ச்சிங்கிறது அருமையா இருந்தது. அதே மாதிரி ரொம்ப இறுக்கமா பின்னல் போட்டுக்கிறது, தலை முடியை வந்து சரியா தேய்ச்சு குளிச்சு பராமரிக்காம வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி குளிச்சு தலைமுடியை ரொம்ப அழுக்கா வச்சுக்கிறது, இதுவுமே கூட முடி உதிர்வுக்கு முக்கியமான காரணமா இருந்தது. அதே போல இப்ப மேக்சிமம் முடிகளை வந்து நல்லா பின்னி போட்டு அழுக்கா இருந்து பராமரிக்காம இருக்கிறவங்க ஒரு விதம் அப்படின்னா, இன்னொரு விதம் எப்படி இருக்காங்க அப்படின்னா மேக்சிமம் ஆயில் அப்ளை பண்றதே இல்லை, அப்படி ஃப்ரீ ஹேராவே மோஸ்ட்லி விட்டுக்கிறது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா நாளாக நாளாக வேர்க்கால்களுக்கு ஒரு பசைங்கிறது, அதாவது ஆயில் பசை இல்லாம முடிகள் கொட்ட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வழிமுறைகள் எல்லாமே கூட அந்த காலத்துல இல்லாம இருந்தது. அப்புறம் இப்ப இருக்க அவசர உலகத்துல ஆரோக்கியமான உணவுகள், நம்ம முடிக்கு எது தேவை, நம்மளோட மூளைக்கு எது தேவை, நம்மளோட உடலுக்கு எது தேவை, நம்மளோட குடலுக்கு, மனதுக்கு, ஆரோக்கியத்துக்கு, இந்த மாதிரி பார்த்து பார்த்து உணவுகள் ஓரளவுக்காவது சீசனபிள் ஃப்ரூட்ஸு, சீசனபிள் காய்கறிகள் ஆகட்டும், இந்த மாதிரி பார்த்து பார்த்து சில உணவுகள் வழிமுறைகள், நம்மளோட உடலுக்கு தேவையான விட்டமின்ஸ், மினரல்ஸ் இந்த மாதிரி நம்ம சுத்தமா எடுத்துக்காம அவசர உலகமாவே ஓடிட்டு இருக்கிறதுமே கூட முடி வளர்ச்சி அப்படிங்கிறது குறையறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமா இருக்கு. இதையெல்லாம் நம்ம தவிர்த்துக்கிட்டோம் ஓரளவுக்கு அந்த கால வாழ்க்கைக்கு உணவுகள் மூலமா இருக்கட்டும், hair care மூலமா இருக்கட்டும், கொஞ்சம் திரும்பணும் அப்படின்னா கண்டிப்பா முடி வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா நீட்டா இருக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சித்த வைத்திய மூலிகை முடி பராமரிப்பு முறைகள் பத்தி தான் பார்க்க போறோம். மேக்சிமம் சித்த வைத்தியம் அப்படின்னாவே முழுக்க முழுக்க ஆயுர்வேதத்தை, இயற்கை மூலிகைகளை தழுவுன ஒண்ணுதான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இயற்கை மூலிகைகளையாகட்டும், இயற்கை உணவுப் பொருட்களை சார்ந்து நம்ம எந்த செயல் பண்ணாலுமே கண்டிப்பா அது நம்மளோட உடலுக்கு ஆரோக்கியமா தான் இருக்கும். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ நம்ம சித்த வைத்தியத்தை தழுவி எப்படி இந்த ஹேர் பேக்கை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நேச்சர் ஹேர் பேக் தான். இதை நம்ம யூஸ் பண்ணா எப்படி முடி வளர்ச்சி அப்படிங்கிறது சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது இயற்கை ஹேர் ஆயில் பத்தி தான் பார்க்க போறோம். ஜரீரா ஹேர் ஆயில் ஒவ்வொரு மூலிகையோட ரகசியமும் அதோட பயன்களும் பத்தி தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஜரீரா ஹேர் ஆயில்ல சிறப்பா உருவாக்கப்பட்ட இயற்கை எண்ணெய் இருக்கு. பல கால பரிசோதிக்கப்பட்ட சித்த ஆயுர்வேத முறைகளோட அடிப்படையில தான் இந்த ஆயிலை வந்து தயாரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல சேர்க்கப்பட்டிருக்க பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, நன்னாரி, ஆவாரம்பூ, நீலி, பொடுதலை, நெல்லிக்காய், திருநீற்று பச்சிலை, வெட்டிவேர், அது மட்டும் இல்லாம பல மூலிகைகளுமே தலைமுடிக்கு அழியாத ஒரு ஆரோக்கியத்தை தான் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஒவ்வொன்றும் எப்படி முடி வளர்ச்சிக்கும், முடி நரைக்கும், முடி அடர்த்தியா வளர்றதுக்கும், பொடுகை நீக்கிறதுக்கும், தலைமுடிக்கு குளிர்ச்சியையும் தருது அப்படிங்கிறத பத்தி ஒவ்வொரு மூலிகைகளும் என்னென்ன நன்மைகளை கொடுக்குது, அதுல என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம ஜரீரா hair ஆயில்ல ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பொன்னாங்கண்ணியோட நன்மைகள் பத்தி பார்க்கலாம். மேக்சிமம் பொன்னாங்கண்ணி கீரையை யூஸ் பண்ணி நல்லா அரைச்சு அந்த பேஸ்ட்டை நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பா உங்களோட ஸ்கால்ப் ஃபுல்லா குளிர்ச்சியா இருக்கிற மாதிரி கூட உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். நரைமுடியை போக்கும், முடியை நல்லா கருமையாக்கிடும், ஸ்கால்ப்பும் முடியுமே கூட நல்லா குளிர்ச்சியா இருக்கிறத உங்களால உணர முடியும். ஸோ இதுல இருக்க இந்த கரிசலாங்கண்ணி இவ்வளோ நன்மைகளை கொடுக்குது. நம்ம ஜரீரா hair ஆயில்ல இந்த பொன்னாங்கண்ணி கலந்துருக்கு. இந்த ஜரீரா hair ஆயில நீங்க பயன்படுத்தி பாருங்க, முடி வளர்ச்சி அப்படிங்கிறது சூப்பரா இருக்கும், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ அடுத்து என்ன மூலிகை இருக்கு, அதோட யூசஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா கரிசலாங்கண்ணி. இதுவுமே கூட நம்மளோட ஸ்கால்ப் குளிர்ச்சிக்கும் முடி அடர்த்தியா கருமையா சாஃப்ட் அண்ட் சில்கியா இருக்கிறதுக்கு கரிசலாங்கண்ணி ரொம்பவே சூப்பரா பயன்படும். நீங்க நம்ம ஜரீரா hair ஆயில வாரம் மூன்று முறை நீங்க நல்லா மசாஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா முடி வளர்ச்சி நல்லா சூப்பரா இருக்கும், அதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. அதே மாதிரி அடுத்து என்ன கலந்துருக்கு அப்படின்னா நன்னாரி கலந்துருக்கு. நன்னாரி நம்மளோட உடல் உச்சகட்ட சூட்டை கூட தணிக்கக்கூடிய ஒரு பவர் நன்னாரிக்கு இருக்கு. இது நல்லா முடி வளர்ச்சியையும் முடி வந்து வேர்க்கால்கள் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு, நம்மளோட தலையில வந்து நம்மளோட ஸ்கால்ப்ல ரத்த ஓட்டம் சீரா இருக்கிறதுக்குமே கூட நன்னாரி ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஸோ இந்த hair ஆயில்ல நீங்க வந்து வாரம் மூன்று முறை நல்லா ஹேருக்கு அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்கும். அடுத்ததா ஆவாரம் பூ, இதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த hair ஆயில்ல ஆவாரம் பூவும் மிக்ஸ் ஆயிருக்கனால முடி வளர்ச்சிக்கு, முடியோட கருமைக்கு, வெண்மை நிறம் மாறுறதுக்குமே கூட ஆவாரம் பூ ரொம்ப குளிர்ச்சியான ஒண்ணு. அதனால முடி வளர்ச்சியை கண்டிப்பா அதிகப்படுத்தும். தலை அதாவது பொடுகு இந்த மாதிரி எதுவும் தொந்தரவுகள் இருந்தா கூட நம்ம ஆவாரம் பூவை வந்து வெளியில இருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல இன்டேக்கா நம்ம எடுத்துக்கிறதுமே கூட ஆவாரம் பூ பேசிக்காவே நல்லதுதான் இல்லைங்களா. ஸோ நம்ம ஜரீரா hair ஆயில்ல ஆவாரம் பூவும் மிக்ஸ் ஆயிருக்கு. அதாவது அந்த கிரே hair மாதிரி இருக்கும் இல்லைங்களா, செமட்ட முடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கிரே ஹேரும் இல்லாம முடியை நல்லா கருமையா அடர்த்தியா சாஃப்ட் அண்ட் சில்கியா வச்சுக்கிறதுக்கு நீலி மூலிகையுமே கூட ரொம்ப பயனுள்ள ஒரு அருமருந்தாவே இருக்கும். ஸோ நம்ம இந்த ஜரீரா hair ஆயில் வாங்கி யூஸ் பண்ணா பேபி ஹேர்ஸ் வர்றதுக்கு, அது மட்டும் இல்லாம கருமை நிறம் மாறுறதுக்கு, இயற்கையாவே நம்ம ஒரு hair டை போட்ட மாதிரியான ஒரு ஃபீல் வர்றதுக்கு ஜரீரா hair ஆயிலை யூஸ் பண்ணி மாற்றத்தை உணரலாம். அடுத்ததா பொடுதலை மூலிகை வந்து எந்த அளவுக்கு நம்மளோட ஹேருக்கு பயன்படுது அப்படின்னா நம்ம தலைமுடியில இருக்கக்கூடிய அதிகமான எண்ணெய் பிசுபிசுப்பை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய பவர் பொடுதலைக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம முடியோர வேர்க்கால்கள், ஸ்கேல்ப்ல நல்ல ரத்த ஓட்டம் சீரா இருக்கிறதுக்குமே கூட இந்த மூலிகைகள் எல்லாம் ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு ஒரு hair growthக்கு நல்ல பயன்களை தான் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். முடி நல்லா கருமையா இருக்கிறதுக்கு, நல்லா அடர்த்தியா இருக்கிறதுக்கு, சாஃப்ட் அண்ட் சில்கியா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு, சீக்கிரமா இளநரை அப்படிங்கிறது ஏற்படாம இருக்கிறதுக்கும் விட்டமின் சி அதிகமா இருக்கக்கூடிய உணவுமே கூட நெல்லிக்காய். இது எல்லாமே நம்மளோட ஜரீரா hair ஆயில்ல கலந்துருக்கும். ஸோ நீங்க இதை வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா முடியோட வளர்ச்சி அப்படிங்கிறது நல்ல ஒரு சூப்பரான வளர்ச்சியாவே இருக்கும். அதை விதின் ஒன் மந்த்ல உங்களால உணர முடியும். அடுத்ததா தலை சம்பந்தப்பட்ட எந்த தொந்தரவுகள், எந்த பிரச்சனைகள், முடி உதிர்வு, பொடுகு, வேற எந்த தொந்தரவு இருந்தாலும் திருநீற்று பச்சிலை மூலிகைக்கு மாற்று எதுவுமே கிடையாதுன்னு சொல்லலாம். அதுவுமே நம்மளோட ஜரீரா hair ஆயில்ல மிக்ஸ் ஆயிருக்கு. அடுத்ததா வெட்டிவேர் உடலோட அதிகப்படியான சூட்டை குறைச்சு நம்மளோட ஹேரை வந்து சாஃப்ட் அண்ட் சில்கியா, ரொம்ப ஸ்மூத்தா, ரொம்ப திக்னஸா வச்சுக்கிறதுக்கு வெட்டிவேர் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இந்த hair ஆயில்ல இது எல்லாமே மிக்ஸ் ஆயிருக்கு. இன்னும் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி மூலிகையான எண்ணெயை நம்ம பயன்படுத்துறதுனால கண்டிப்பா hair growth அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரா இருக்கும். முடி வந்து ஷைனிங்கா இருக்கிறதுக்கு, பளபளப்பா, கருமையா, இளநரைய போக்குறதுக்கு, வேர்க்கால்கள் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சர் ப்ராடக்ட் தான் தேவைப்படும் இல்லைங்களா? மேக்சிமம் இந்த ஆயில்ல நேச்சர் ப்ராடக்ட்ஸ் கலந்துருக்கிறதுனால தான் முடி உதிர்வு அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாப் பண்றதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஸோ ஜரீரா hair ஆயிலை வாங்கி பயன்படுத்தி பாருங்க, மாற்றத்தை உங்களால கட்டாயமா உணர முடியும். அடுத்ததா தலைமுடிக்கு இயற்கை குளியல் பொடி பத்தி பார்க்கலாம். சீயக்காய், பாசிப்பருப்பு, வெந்தயம், பூலாங்கிழங்கு, கோரைக்கிழங்கு, ஆவாரம் பூ, செம்பருத்தி பூ, இந்த மாதிரி மூலிகைகளை நம்ம பயன்படுத்தி hair வாஷ் பண்ணோம், ஷாம்பு மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா முடி உதிர்வு இருக்கவே இருக்காது. இது எந்தெந்த பொருளை எதோட கலந்தா எந்த மாதிரியான முடிக்கு நன்மைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். சீகக்காய் பிளஸ் வெந்தயம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா முடி ரொம்ப அடர்த்தியா இருக்கும். அதே மாதிரி பாசிப்பயிறு நன்னாரி கலந்துக்கிட்டீங்கன்னா பொடுகை நீக்கிடும். கோரைக்கிழங்கும் பூலாங்கிழங்கும் நீங்க பயன்படுத்தும் போது கண்டிப்பா தலைமுடிக்கு அதிகப்படியான கூலிங்கை கொடுக்கும். செம்பருத்தி இலை, அதோட பூ, இதை கலந்துக்கிட்டீங்கன்னா முடியோட வேர்களை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். விலாமிச்சை வேர் பிளஸ் வெட்டி வேர், இது ரெண்டையும் நீங்க மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தலை வறட்சி, அதாவது ட்ரைனஸ் இல்லாம முடி உதிர்வை அப்படியே கட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு விலாமிச்சை வேரும் வெட்டி வேரும் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இந்த நேச்சர் ப்ராடக்ட் எல்லாத்தையுமே நல்லா உலர்த்தி பொடியாக்கி வாரம் இரண்டு முறை நீங்க ஹேர்க்கு அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பா hair growth சூப்பரா இருக்கும். அடுத்ததா முடி வளர்ச்சிக்கு சித்தர்கள் கூறிய வழிமுறைகள், அதாவது உணவு வழிமுறைகள் என்னன்னு பார்க்கலாம். தேங்காய் பால், தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முடி கருமையா அடர்த்தியா வளரும். அதே போல பாதாம், நிலக்கடலை, பேரிச்சை இதையெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முடிகள் வந்து நல்லா வலிமை பெறும்.
அது மட்டும் இல்லாம முருங்கைக்கீரை, முருங்கை இலை இதை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா முடிகள் வந்து ரொம்ப அடர்த்தியாகவும் மென்மையாகவும் வளரும். அடுத்ததா ஆட்டுப்பால், பசும்பால் பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம முடிக்கு தேவையான அனைத்து கால்சியமும் கிடைக்கும். இதனால முடி வளர்ச்சி ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்ததா சாதம், நல்லெண்ணெய், பருப்பு தினசரி உணவுல நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து முடிகளை ரொம்ப அதிக வளர்ச்சி பெறறதுக்கு, ஹீட்டை குறைக்கிறதுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அடுத்ததா நெல்லிக்காய், மாதுளை இந்த மாதிரி பழங்களை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா விட்டமின் சி அதிகமா இருக்கிறதுனால முடி வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதெல்லாம் ரொம்ப சாதாரண உணவுகள் தான் இல்லைங்களா? மிடில் கிளாஸா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் வாங்கி பயன்படுத்தக்கூடிய உணவுகள் தான். இந்த உணவு வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணாலுமே கூட முடி வளர்ச்சிங்கிறது ரொம்பவே அற்புதமா இருக்கும். கண்டிப்பா பயன்படுத்தி நம்மளோட முடி வளர்ச்சிக்கு நாமளே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருப்போம். அடுத்ததா நெல்லிக்காய் தேங்காய் எண்ணெய் கலந்து தலைமுடிக்கு தடவுறதுமே கூட hair growthக்கு நல்ல ஒரு சொல்யூஷனா இருக்கும். அடுத்ததா கறிவேப்பிலை, கரிசலாங்கண்ணி, தேன் இதையெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம், இன்டேக்கா எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாலுமே கூட கண்டிப்பா முடி வளர்ச்சிக்கும் முடி கருமை நிறத்துக்கும் கூலிங்க்குமே கூட நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வெறுமனே வெந்தயத்தை மட்டுமே ஊற வச்சு நல்லா பேஸ்ட் பண்ணி hair பேக்கா நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு வந்தாலுமே hair growth சூப்பரா இருக்கும். வாரம் இரண்டு முறை இதுல ஒன்னு அல்லது ரெண்டு சொல்யூஷன்ஸை நீங்க பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பா முடி வளர்ச்சி சூப்பரா இருக்கும். ஃபைனலா சித்த மருத்துவர்கள் கூறும் ஃபைவ் hair care டிப்ஸ் பத்தி பார்க்கலாம். டெய்லியும் காலையில அஞ்சு டு அஞ்சரைக்குள்ள எழுந்துட்டு தலைக்கு ஃபர்ஸ்ட் நல்லா ஆயில் அப்ளை பண்ணணும். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் கண்டிப்பா ஹேர் வாஷ் பண்ணிக்கணும். அதுவுமே சீயக்காய், பாசிப்பயிறு இந்த மாதிரி இயற்கை மூலிகைகள் மூலமா உங்களோட ஹேரை வாஷ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம அதிகப்படியான வெயில் உங்களோட தலை முடிக்கு படாம பாத்துக்கணும். அடுத்ததா ரொம்ப இறுக்கமான பேண்டு, ஹேர் கிளிப்பு, பின்னல்கள் இல்லாம ரொம்ப ஃப்ரீ ஹேர் விட வேண்டாம், கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற மாதிரி உங்களோட ஹேரை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கணும். அடுத்ததா உங்களோட ஹேருக்கு வந்து நல்லா நார்மலாவே நைட் தூங்குறதுக்கு முன்னாடி லைட்டா உங்களோட ஹேருக்கு நீங்க சும்மா உங்களோட ஸ்கால்ப்புக்கு மட்டும் மசாஜ் கொடுத்துக்கிறதுமே கூட ஒரு நல்ல சொல்யூஷனா இருக்கும். இயற்கை மூலிகைகள், இயற்கை உணவுகள், இயற்கை சார்ந்த இந்த குளியல் பொடி, இயற்கை சார்ந்த நம்ம ஜரீரா ஹேர் ஆயில் இது எல்லாமே நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா முடி வளர்ச்சி, இயற்கையாவே வந்து கருமை நிறமா வர்றது, வெள்ளை நிறம் மாறுறது, முடி கொட்டாம இருக்கிறது, பொடுகு இந்த மாதிரி தொந்தரவுகள் இல்லாம இருக்கிறதுக்கு நம்ம ஜரீரா ஹேர் ஆயில், மற்ற இந்த நான் சொன்ன உணவுகள், சித்தர்கள் கூறிய வழிமுறைகள் இது எல்லாமே கண்டிப்பா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒன் மந்த்தாவது நீங்க பயன்படுத்தி பாருங்க, கட்டாயமா மாற்றம் உங்களுக்கு இருக்கும். அப்படி மாற்றம் இருக்கும்போது நீங்க கட்டாயமா கமெண்ட் பண்ணுங்க, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான பதிவோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். இதே மாதிரி நிறைய ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன், அதை நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இப்பதான் நம்மளோட யோகம் சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் பகிர மறந்துடாதீங்க. வணக்கம்.